வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை நிறைவு. தேர்தல் களத்தில் நாற்பது வேட்பாளர்கள். செஞ்சோலை மாணவர்கள் படுகொலை நினைவேந்தல். பதினெட்டு ஆண்டுகள் கடந்தும் கிடைக்காத நீதி. மைத்திரிபால சிறிசேனவினால் நெருக்கடியை சந்தித்துள்ள விஜயதாச ராஜபக்ஷ, மஹிந்த அமரவீர குற்றச்சாட்டு. இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு டெல்லியில் பாதுகாப்பு அதிகரிப்பு. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஊந்துருளி பேரணி. ரஷ்யாவில் பெல்கோரோட் பிராந்தியத்திலும் அவசர நிலை பிரகடனம். புட்டினுக்கு இக்கட்டான சூழ்நிலை என்கின்றார் பைடன்.
இனி விரிவான செய்திகள். தலைமைத்துவ பயிற்சியில் பங்கேற்றிருந்த மாணவர்கள் மீது ஸ்ரீலங்கா விமானப்படையினர் நடத்திய கொடூர தாக்குதலின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்படுகின்றது. செஞ்சோலை படுகொலை நினைவு தின நிகழ்வுகள் வடக்கு மாகாணம் உள்ளிட்ட புலம்பெயர் நாடுகளில் நினைவு கூறப்பட்டுள்ளன.
புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்டு வள்ளிபுனம் செஞ்சோலை வளாகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி நடத்தப்பட்ட விமானப்படையினரின் தாக்குதலில் ஐம்பத்தி நான்கு பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஏழு பணியாளர்கள் உள்ளடங்கலாக அறுபத்தி ஒரு பேர் பலியாகியிருந்தனர். இந்த படுகொலையின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று தமிழர் தாயகம் மற்றும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலேயே விமான தாக்குதல் நடத்தப்பட்டு செஞ்சோலை வளாகத்தில் இன்று காலை நினைவேந்தல் நிகழ்வு மிகவும் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றிருந்தது. இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவேந்தி பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவித்து அகவணக்கமும் செலுத்தப்பட்டது. அத்துடன் உயிரிழந்தவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றன. குறித்த அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மாணவிகளின் உறவினர்கள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் து ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சி குகணேசன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு உணர்வுபூர்வமாக அஞ்சலியினை செலுத்தியிருந்தனர்.
தங்களுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலை தொடுத்த நினைவு நாளை நாங்கள் இப்போது அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக ஸ்ரீலங்கா அரசு ஒரு வருடத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அத்தனை நாட்களுமே அத்தனை நாட்களுமே நாங்கள் நினைவு கூறக்கூடிய நாட்களாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அவ்வளவு கொடூரமான இனப்படுகொலைகளை இந்த இடத்திலே எங்களுடைய வடக்கு கிழக்கெங்கும் கொன்று குவித்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்த ஒரு பக்கம் இருக்க, இந்த தாக்குதல் மறக்க முடியாதது. ஏனென்றால் வெள்ளை சீருடையோடு இருந்த பிள்ளைகளை சிகப்பு நிற அங்கிகளாக, சிகப்பு நிற சீருடையாக மாற்றம் கண்டு ரசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஸ்ரீலங்கா அரசு ஒரு அப்பட்டமான மிலேச்சத்தனமான இனப்படுகொலையை செய்த நாள் என்றாகும். எங்களுடைய சந்ததிகளுக்கு இதை நாங்கள் கடத்தி செல்ல வேண்டும் என்ற நோக்கம் ஒரு புறம் இருக்க, மறக்க முடியாத இந்த நாளை நினைவு கூறும் முகமாகவே நாங்கள் இன்று இன்றும் ஒவ்வொரு வருடமும் வருகின்றோம்.
அத்துடன் முல்லைத்தீவு செஞ்சோலையில் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் பதினெட்டாவது ஆண்டு நினைவு தினம் இன்று வவுனியா மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் உள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களது போராட்ட கொட்டகையில் இடம்பெற்ற இந்த அஞ்சலி நிகழ்வில் மரணமடைந்த மாணவர்களின் புகைப்படங்களுக்கு தீபமேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தும் நடவடிக்கை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் இந்த ஆண்டு நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் நாளைய தினம் காலை ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரை வேட்புமனு தாக்கல் இடம்பெறவுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இன்று நண்பகலுடன் கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளது. கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கையின் இறுதி நாளான இன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சியின் சார்பில் ஜனக ரட்நாயக் ஆகியோர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் நாமல் ராஜபக்சவிற்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ள நிலையில் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சியின் செயலாளர் நிஹால் பிரேமகுமார் தேசப்பிரிய ஜனக ரட்நாயக்கவிற்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெறவுள்ளது. நாளை காலை பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது வரையான காலப்பகுதிக்குள் வேட்பு மனுக்களுக்கான முறைப்பாடுகள் மற்றும் எதிர்ப்புகளை தெரிவிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் தினத்தில் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அமைந்துள்ள ராஜகிரிய சரணமாவத்தை மற்றும் அதனை சுற்றியுள்ள பிரதேசங்கள் விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட உள்ளன. இதற்கமைய குறித்த பிரதேசத்தில் நாளைய தினம் தேவையற்ற போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதை மற்றும் நடமாடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake கோரியுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்தில் வைத்து இன்று வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். இதையடுத்து தேசிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ மகா சங்கத்தினரின் ஆசீர்வாதத்துடன் இன்று வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். அத்துடன் சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளரான திலித் ஜாவீர பொரளையில் உள்ள தாய்நாட்டு மக்கள் கட்சியின் அலுவலகத்தில் வைத்து வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். இதன்போது சர்வஜன அதிகாரத்தின் உறுப்பினர்களான வாசுதேவ நாணயக்கார, டியூப் குணசேகர, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, கெவிந்து குமாரதுங்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேவேளை இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புக்கான திகதிகள் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி செப்டம்பர் மாதம் நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. குறித்த திகதிகளில் வாக்களிக்க முடியாதவர்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் திகதிகள் வாக்களிப்பு நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை சுமார் நானூற்று எட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் குறித்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இருநூற்று ஐம்பத்தி ஐந்து முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு நூற்று முப்பத்தி ஏழு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் பதினைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்காக இருபத்தி ஏழு அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். மனிதநேய மக்கள் கூட்டணியில் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் மற்றும் தேசிய முன்னணி உள்ளிட்ட இருபத்தி ஏழு கட்சிகள் குறித்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்க உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு பல்வேறு அரசியல் தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிக்க உள்ளதாக இருபத்தி ஏழு அரசியல் கட்சிகள் தெரிவித்துள்ளன. ஐக்கிய குடியரசு முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க மற்றும் சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரட்ன உள்ளிட்ட ஐக்கிய இடதுசாரி முன்னணியும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. அத்துடன் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் சகலதுறை ஆட்டக்காரரான திலகரட்ன டில்சான் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் திலகரட்ன டில்சான் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளார். இதேவேளை இலங்கை கிரிக்கெட் அணியை பிரதித்துவப்படுத்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஹசான் திலகரட்ன மற்றும் அவரது மனைவி அப்சரி திலகரட்ன ஆகியோரும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவாக ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் சட்ட ஒழுங்குமுறையாக நிலைநாட்டப்பட்டதன் காரணமாகவே எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு மக்களுக்கு கிடைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறை விசேட அதிரடிப்படையின் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர விசேட அதிரடிப்படை நடவடிக்கை மையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
No society can, no government can function.
ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற உள்ளது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி தேர்தலை சட்ட ரீதியாக நடத்த வாய்ப்பளிப்பது காவல்துறையினரின் கடமையாகும். ஜனாதிபதி என்ற வகையில் எனதும் தேர்தல் ஆணைக்குழு மற்றும் காவல் திணைக்களத்தின் கடமையும் ஆகும். அது மாத்திரமன்றி தேர்தலுக்கு பின்னரும் வன்முறை செயல்கள் நடப்பதற்கு இடமளிக்க முடியாது. நாம் அவற்றை நிறுத்த வேண்டும். இந்த தேர்தலுக்கு பிறகு எந்த வகையிலும் வன்முறைகள் நடைபெறக்கூடாது. அது குறித்தும் நாம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். நாட்டில் சட்டம் ஒழுங்கு பேணப்பட்டதாலேயே இன்று இந்த தேர்தலை நடத்த முடிந்துள்ளது. நமது அரசியலமைப்பு பாதுகாக்கப்பட்டுள்ளதால் நாம் அரசியலமைப்பின் பிரகாரமே புதிய அரசாங்கத்தை நிறுவுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு முதல் இலங்கை மாத்திரமே சர்வஜன வாக்குரிமை மற்றும் ஜனநாயகத்தை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தியுள்ளது. மனித உரிமை மீறல் உட்பட்ட வேறு குற்றங்களும் உள்ளன. ஆனால் இலங்கை மாத்திரமே இந்த ஜனநாயக முறையை தொடர்கிறது. இந்த பொறிமுறையை நாம் பாதுகாக்க வேண்டும். அது ஒருபோதும் மீற இடமளிக்க கூடாது. அரசியல் கட்சிகளுக்கு இடையே எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வெற்றி தோல்வியை ஏற்று வெற்றி பெற்றவரிடம் ஆட்சி கைமாற்றப்படுகிறது. இந்த சூழ்நிலையால் தான் இது சாத்தியப்படுகிறது. ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாட்டில் அரசாங்கம் கவிழும் நிலை காணப்பட்டது. ஜனாதிபதி அலுவலகம், ஜனாதிபதி மாளிகை, அலரி மாளிகை ஆகியவற்றை ஆக்கிரமித்து பிரதமரின் தனிப்பட்ட இல்லத்திற்கு தீ வைத்து பிரதமர் அலுவலகத்தையும் ஆக்கிரமித்து நாடாளுமன்றத்தையும் கைப்பற்றவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் முயன்றனர். ஆனால் எமது இராணுவம் உட்பட்ட சட்டத்தை பாதுகாக்கும் அனைவரும் மேற்கொண்ட நடவடிக்கைகளால் அன்றைய தினம் பாராளுமன்றத்தை கைப்பற்றுவதை தடுக்க முடிந்தது. நாட்டின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தவும் வங்குரோத்து நிலையிலிருந்து காப்பாற்றவும் நான் அரசாங்கத்தை பொறுப்பேற்று தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளேன். அதனால் இன்று நாட்டில் தேர்தலை நடத்த முடிந்துள்ளது. அதற்காக நாம் பெருமைப்பட வேண்டும். ஆனால் இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும்? அன்று நாம் எடுத்த நடவடிக்கைகளால் இன்று இந்த தேர்தலை நடத்த முடிந்துள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இலங்கை மக்கள் தாங்கள் விரும்பும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதோடு போதைப்பொருள் ஒழிப்புக்காக தற்போதுள்ள அனைத்து காவல்துறை, இராணுவம் மற்றும் குடிசார் நிறுவனங்களை ஒன்றிணைத்து போதைப்பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் தனியொரு நிறுவனமாக உருவாக்கி அதற்கு உரிய அதிகாரங்கள் வழங்கப்படும். பாதாள உலக குழுக்களுக்கோ அல்லது போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கோ நாட்டை அழிக்க இடமளிக்க முடியாது. இலங்கையில் பாதாள உலக செயற்பாடுகளுக்கு எதிராக புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படும். இலங்கை மக்களை சட்ட ஒழுங்கின் கீழ் வாழ இடமளிப்பது அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதாகும் என்பதை கூற வேண்டும். அதை சட்டத்தில் சேர்க்கவும் நாம் எதிர்பார்க்கிறோம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாக இலங்கை நீதிக்கான மையம் தேர்தல் ஆணைக்குழுவில் முறையிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முகப்புத்தக இடுகைகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
போலி முகநூல் கணக்குகளை பயன்படுத்தி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கான ஆதரவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை நீதிக்கான மையம் குற்றம் சாட்டியுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி சார்பில் மேற்கொள்ளப்படும் இந்த செயற்பாடானது வாக்காளர் மத்தியில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதிக ஆதரவு இருப்பது தொடர்பான தவறான புரிதலை ஏற்படுத்துவதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் குறித்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என இலங்கை நீதிக்கான மையம் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரியுள்ளது. செயற்கை நுண்ணறிவினை இவ்வாறு பயன்படுத்துவது முகநூல் நிறுவனத்தின் சமூக தரநிலைகள் மற்றும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் ஏற்பாடுகளை மீறும் வகையில் அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் சிறந்த மற்றும் நியாயமான தேர்தல் ஒன்றை நாட்டு மக்கள் எதிர்நோக்குவதற்கான மற்றும் தாங்கள் விரும்பும் வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான உரிமையை மட்டுப்படுத்துவதாகவும் இலங்கை நீதிக்கான மையம் கூறியுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேன கட்சியையும் சீரழித்து இறுதியில் விஜயதாச ராஜபக்ஷவை நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளதாக விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கொழும்பு பம்பலப்பிட்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய அவர், விஜயதாச ராஜபக்ஷவை கைவிட்டு பிரிதோரு தரப்புடன் ஜனாதிபதி தேர்தலில் மைத்ரிபால சிறிசேன இணையவுள்ளதாக தெரிவித்தார்.
ඒ වුණත් අර භූමි ප්‍රමාණය.
எமது அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் எவரும் குறை கூறிக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அவற்றை அவர்களால் முறையாக முன்கொண்டு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிகள் எமது வேலை திட்டத்தை ஆதரிக்காவிட்டாலும் அவற்றை சீர்குலைக்கும் வகையில் செயற்படாமல் இருக்கலாம். எனவே பொய் வாக்குறுதிகளை நம்பி இனியும் மக்கள் ஏமாந்துவிடக் கூடாது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவர் என்பதை மக்கள் தற்போது நேரடியாக உணர்ந்திருப்பார்கள். நாட்டு மக்கள் இம்முறை தேர்தலில் வெற்றி பெறுபவருக்கு அன்றி தோற்பவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள். பிரதான வேட்பாளர்கள் இருவரை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் தமது கட்டுப்பணத்தை இழப்பர். வாக்குகளை சிதறடிப்பதற்காகவும் சிலர் போட்டியிடுகின்றனர். மேலும் சிலர் வேட்புமனு தாக்கல் செய்யாமல் வேறு தரப்பினருடன் இணைவார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் விரைவில் பிரிதொரு தரப்புடன் இணைந்து கொள்ள உள்ளார். விஜயதாச ராஜபக்ஷவையும் நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் இளவாலை சேந்தாங்குளம் பகுதியில் இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் மூன்று படகுகள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்ற நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
நுவரேலியா தலவாக்கலை மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்திலிருந்து இளைஞனின் சடலம் ஒன்று இன்று மதியம் மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக நுவரேலியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
சடலமாக மீட்கப்பட்ட இளைஞர் நேற்று முன்தினம் திடீரென காணாமல் போயுள்ளார். குறித்த நபரை தேடும் நடவடிக்கையினை உறவினர்கள் மேற்கொண்ட போதும் அது பலனளிக்கவில்லை. இதனால் நேற்றைய தினம் தலவாக்கலை காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த இளைஞர் இன்று சடலமாக மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் மிதந்து கொண்டிருந்ததை பிரதேசவாசிகள் கண்டு தலவாக்கலை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினரால் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞர் தலவாக்கலை மேற்பிரிவு தோட்டப்பிரிவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது கொண்ட டி மதுஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. குறித்த சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த காவல்துறையினர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை நிறைவு. தேர்தல் களத்தில் நாற்பது வேட்பாளர்கள். செஞ்சோலை மாணவர்கள் படுகொலை நினைவேந்தல். பதினெட்டு ஆண்டுகள் கடந்தும் கிடைக்காத நீதி. மைத்திரிபால சிறிசேனவினால் நெருக்கடியை சந்தித்துள்ள விஜயதாச ராஜபக்ஷ, மஹிந்த அமரவீர குற்றச்சாட்டு. இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு டெல்லியில் பாதுகாப்பு அதிகரிப்பு. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஊந்துருளி பேரணி. ரஷ்யாவில் பெல்கோரோட் பிராந்தியத்திலும் அவசர நிலை பிரகடனம். புட்டினுக்கு இக்கட்டான சூழ்நிலை என்கின்றார் பைடன்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.